Hi friends, welcome back to Sifan agm channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஜப்பானில் இருக்கிற அசிகாக்கான்ற சிட்டியில் தான் இருக்கிறோம். அந்த சிட்டியில் இருக்கிற ஒரு முக்கியமான பிரபல்யம் வாய்ந்த நூர் என்ற இந்த பள்ளிவாசல் தான் வந்திருக்கோம். இந்த பள்ளிவாசலில் வந்துட்டு என்ன ஸ்பெஷல் வந்துட்டு இப்போ அவங்களுடைய பேசி இமாம், அது மட்டும் இல்லாமல் தலைவர் எல்லாரோடையுமே நம்ம பேச போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நாள் ஜப்பான் அசிகாக்காவிலிருந்து இப்பொழுது நாங்கள் AGM Sifan சேனலினூடாக இப்பொழுது இணைந்திருக்கிறோம். குறிப்பாக இன்றைய நாளை பார்க்கின்ற பொழுது ரமலானுடைய முதலாவது தினமாகவே இன்றைய நாள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே ஜப்பான் அசிகாக்காவுடைய மிக முக்கியமான ஒரு நிலையமாக இருக்கிற இந்த அசிகாக்காவுடைய சிட்டியாக இருக்கின்ற முஸ்லீம்களுடைய மிக முக்கியமான மதஸ்தலம் அசிகாக்காவுடைய மஸ்ஜித் நூர் பள்ளிவாசல் இங்கு இருக்கிறது. அதனுடைய நிறைவேற்று தலைவர் இங்கே அப்துல் நாசர் அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். அவர்களோடு சிறிய ஒரு நேர்காணலை செய்வதற்காக இப்பொழுது AGM Sifan சேனலூடாக இணைந்திருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி நலமாக இருக்கின்றீர்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறோம்.
இன்றைய நாள் நோன்பு எப்படி சென்று கொண்டிருக்கிறது?
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட உதவியால் அல்ஹம்துலில்லாஹ் மிகவும் ஸ்மூத்தாக போய்த்து கொண்டிருக்குது.
இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
உண்மையிலே ஜப்பானை பொறுத்தளவிலே இப்பொழுது ஒரு குளிரான காலநிலை தென்பட்டிருக்கிறது.
கண்டிப்பாக.
ஆகவே இந்த குளிரான காலநிலையிலும் மக்கள் இன்று நல்லமல் செய்வதற்காகவே தங்களை மிகவும் ஆயத்தப்படுத்தி மிகவும் பிரயத்தனம் எடுத்து அந்த சுப வேளையிலும் மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் நன்மையை நாடி. அந்த வகையிலே குறிப்பாக பள்ளிவாசலை பொறுத்தவரை இவ்வாறான அமல்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பேசி இமாம்களுடைய அரேஞ்ச்மெண்ட் ஏதாவது செய்யப்பட்டிருக்கிறது. விசேடமாக மார்க்க சொற்பொழிவுகள், விசேடமான துவா பிரார்த்தனைகளுடைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா பள்ளித்துறையின் அடிப்படையில் உங்களுடைய கருத்தை கூறுங்கள்.
ஆம் ஆம், ஒவ்வொரு நாளும் விசேடமாக எங்களுடைய ஒவ்வொரு வருடமும் நோன்புக்காக இலங்கையிலிருந்து நாங்கள் இமாம்களை நாங்கள் வரவழைக்கிறது. அதனோட தராவி தொழுகையை நாங்கள் விசேட பயான்கள் ஒவ்வொரு நாளும், அதோட கியாமுல்லை தொழுகைகள், மற்றது பெருநாள் தொழுகைகள் போன்றில் மிக விசேஷமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த வருடம் மௌலவிகள் வந்திருக்கிறார்களா?
ஆம், எங்களுடைய மடவலை சேர்ந்த எங்களோட ஹஃபீம் மௌலானா அவர்கள், ஹாஃபீஸ் அலி அப்துல் ஹஃபீம் மௌலி அவங்க வந்திருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், மிகவும் விசேடமான ஒரு இமாம் அவங்க.
தொடர்ச்சியாக பள்ளிவாசலுடைய இமாம் யாராக இருக்கிறார்கள்?
ஆம், எங்களுடைய மடவலை சேர்ந்த எங்களுடைய அப்துல் கபீர் மௌலானா அவர்கள் இருக்கிறாங்க.
கபீர் நிச்சயமாக.
தொடர்ந்து 7 வருஷமாக இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறாங்க மிக சிறப்பான முறையில். அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று சிறுவர்களுக்கான மதரசாக்கள், குர்ஆன் கிளாஸுகள், ஹிஃப்லு கிளாஸுகள் ஆரம்பிக்கிறதுக்கு நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம்.
மதரசா ஏற்பாடுகள்.
தொடர்ச்சியாக மதரசாக நடந்து கொண்டிருக்கிறது.
அதிலே முக்கியமான இன்னொரு விடயம் நான் சொல்லியாக வேண்டும். உங்களை பற்றி உங்களுடைய சேவை இன்று அசிகாக்காக்கு எல்லாராலும் புகழப்பட்டு கொண்டிருக்கிறது ஒரு விடயம் என்னென்று சொன்னால் சார், நீங்கள் அந்த அசிகாக்காவிலே முஸ்லீம்களுடைய மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்ற இந்த உணவு பிரச்சனை, அந்த ஹலால் உணவை பெற்றுக்கொள்வது மிகவும் ஒரு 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 சங்கடமான சூழ்நிலையிலும் கூட இறைவனுடைய உதவியோடு நீங்கள் உங்களுடைய ஹலால் ஃபுட்டை இயக்கிக் கொண்டிருக்கிறீர்கள்.
அல்லாஹ்
அதனூடாக பல ஆயிரக்கணக்கான நன்மை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதனுடைய அந்த வளர்ச்சி எப்படி இருக்கிறது, இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஒரு எண்ணம் எப்படி உங்களுக்கு உருவானது?
நாங்கள் ஜப்பானில் படிக்க வரும்போது 96ஆம் ஆண்டு நான் நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டோம் ஹலால் ஃபுட்டுகளுக்காக. அப்போ ஒரு கிலோ இறைச்சி வாங்குறண்டாலும் நாங்கள் ஒரு ஒரு தூரம் பயணிக்க வேண்டி இருந்துச்சு. அது அடிப்படையில் நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியான அமைப்புகள் இருக்கல படித்து முடிந்த பிறகு இந்த பள்ளியை நாங்கள் உருவாக்கினோம். 1996ஆம் ஆண்டே உருவாக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு சொந்தமாக பள்ளியை 2002ஆம் ஆண்டு வாங்கினோம். அதோட பள்ளியை நோக்கி நிறைய முஸ்லீம்கள் குடியேறுவாங்க, மாணவர்கள் இருக்கிறாங்க, படித்து அவங்க திருமணம் முடிப்பாங்க, புள்ள குட்டிகள் வரும். இப்படியான அமைப்புகளில் ஹலால் ஃபுட்டுன்றது மிகவும் முக்கியமாக தேவைப்பாடு உண்டாயிருந்தது. அந்த அமைப்பில் மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் ஹலால் ஃபுட் ஒன்றை போட்டு அமைச்சு நாங்கள் இதில் உணவுகளை எல்லா மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
உண்மையிலே ஒரு பெரிய ஒரு காத்திரமான பங்களிப்பை சமூகத்துக்காக செய்து கொண்டிருக்கிறீர்கள். நானும் இப்பொழுது இங்கே ஜப்பானுக்கு வந்து ஒரு வருடமாக இருக்கிறது. குறிப்பாக அந்த ஒரு வருடத்தை பார்க்கின்ற பொழுது நான் வந்தபோது ஆச்சரியப்பட்ட விடயங்களில் ஒன்று, எந்த கடைக்கு சென்றாலும் ஹலாலை பெற்றுக்கொள்வது மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஆனால் உங்களுடைய ஹலால் ஃபுட்டு இருக்கின்ற ஒரு விடயத்தை அறிந்தபோது மிகவும் மட்டில்லாத மகிழ்ச்சி அடைந்தேன். ஆகவே இறைவன் உங்களுக்கு மேலும் மேலும் ரஹ்மத் செய்ய வேண்டும். அதே போன்று சார் இன்னொரு விடயம், இந்த பள்ளிவாசலை பொறுத்தளவிலே சாதாரணமாக இரண்டு வகையான ஜும்மாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இல்லையா? அதை பற்றி கூறுங்கள்.
ஆம், உங்களுக்கு தெரியும், கொரோனா ஆரம்பித்த காலத்தில் மிகவும் கஷ்டமான நிலைமையில் உருவாகின போது இடைவெளி விட்டு தொழுகிற நிலைமையில் ஒன்று உருவாகினுச்சு. அந்த அமைப்பில் எங்களோட ஏரியாவில் இந்த சுகாதார அமைச்சும் கூட அறிவித்து தந்தாங்க, நிறைய இடைவெளி விட்டு தொழ சொல்லி. அப்போ அதனால் நிறைய மக்கள் இருக்கிறதுனால நாங்கள் இரண்டாக டிவைட் பண்ணி அதை 12:30க்கு ஒரு முறையும் 1 மணிக்கு ஒரு முறையும் ரெண்டாக டிவைட் பண்ணி செய்கிறோம். அதை தொடர்ந்து அப்படியே பண்ணி கொண்டு வருகிறோம். அதே அமைப்பில் இப்போ கூடுதலான மக்கள் வந்திக்கிறதால பார்க்கிங் வசதிகள் அதெல்லாம் நாங்கள் ஏற்பாடு செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் இப்போ 2 முறையாக நடத்தி கொண்டு வருகிறோம்.
சாதாரணமாக ஒரு ஜும்மாக்கு எத்தனை கிரௌட் எப்படி வரும்?
ஆம், ஒரு முதலாவது ஜும்மாக்கு ஆக குறைஞ்சது 400 பேர் வருவாங்க. ரெண்டாவது ஜும்மாக்கும் வியாபாரத்தில் ஈடுபடுற மக்கள் வருவாங்க.
தொழில் நிமித்தமாக
அதில் ஒரு 200 பேர் 250 பேர் மட்டும் வருவாங்க.
நிச்சயமாக.
அல்ஹம்துலில்லாஹ் அந்த அமைப்பில் குடும்பங்களும் பெருகி கொண்டு கிட்டத்தட்ட 78-80 குடும்பங்கள் இப்போதைக்கு இருக்குது.
இருக்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ்.
நிச்சயமாக இந்த நல்ல எண்ணங்களை நல்ல விடயங்களை இறைவன் தொடர்ச்சியாக உங்களுக்கு நன்மைகளை தந்து கொண்டிருப்பார். உங்களுடைய சேவை மிகவும் அளப்பரிய சேவையாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஜப்பானை பொறுத்தளவிலே இன்று ஜப்பானுடைய அமைப்பை பார்க்கின்ற பொழுது இங்கே ரோட் சிஸ்டமாக இருக்கலாம், டிராபிக் சிஸ்டமாக இருக்கலாம், பாடசாலைகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எல்லாமே ஒரு கட்டுக்கோப்போடு இருக்கிறது. அதை பற்றி உங்களுடைய கருத்து எப்படி இருக்கிறது?
ஆம், இங்கே ஜப்பானை பொறுத்தவரையில் மிகவும் வசிப்பதற்கு இலவான ஒரு நாடு. வாகனம் செலுத்துறாலும் ஒரு இலகுவான நாடு. அந்த அமைப்பில் சட்டம் என்று செல்லக்கல அது வந்து எல்லாருக்கும் ஒன்றுதான்.
நிச்சயமாக.
வெளிநாட்டவர்கள், ஜப்பானிய மக்கள் என்ற அந்த பாகுபாடு கிடையாது.
நிச்சயமாக.
அந்த அமைப்பில் நாம் அழகான முறையில் இந்த நாட்டு சட்டத்திட்டத்தை மதித்து வாழ்கிறோன்னு சொன்னால் இதை விட நல்ல நாடு எங்கேயும் இருக்காது.
இருக்காது.
அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. அதே போன்று நல்ல சம்பளம், நல்ல ஊதியத்தோட மக்கள் வேலை செய்கிறாங்க, நல்ல சம்பளம் எடுக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு. அதுவும் ஒரு வகையில் அல்லாட ஏற்பாடு நல்லம்.
சரி, சுருக்கமாக உங்களை பற்றி இப்போ ஆரம்பத்திலே நான் கேட்டிருக்க வேண்டும். இருந்தாலும் கூட உங்களுடைய நீங்கள் எந்த இடம், எங்களை பற்றி ஒரு சிறிய ஒரு அறிமுகம்.
அல்ஹம்துலில்லாஹ். நான் என்னுடைய பிறந்த ஊர் வந்து சம்மாந்துறை. 96ஆம் ஆண்டு ஜப்பானுக்கு நான் வந்தேன். வந்து இதுவரை காலமும் ஜப்பானில் தான் இருக்கிறேன்.
நிச்சயமாக உண்மையாகவே சந்தோஷமாக இருக்கிறது சார். அது மாத்திரம் இல்லாமல் ஜப்பானுடைய காலநிலை அவ்வப்போது மாறிக்கொண்டிருக்கிறது இல்லையா?
கண்டிப்பா.
நான் நினைக்கிறேன் நாளை கூட மழை இருப்பதாக போடப்பட்டிருக்கிறது.
ஆமா.
ஆகவே அந்த அடிப்படையில் இங்கே தொழில் நிமித்தமாக வந்திருக்கின்றவர்கள் பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலும் குடும்பங்களை விட்டு உண்மையிலே தூரத்துக்கு கடல் கடந்து தேசம் கடந்து வந்திருக்கிறார்கள். ஆகவே எவ்வாறாக இருந்தாலும் இறைவனோடு நாங்கள் நன்மையோடு இணைந்து கொள்ள வேண்டும் அடிப்படையில் நாங்கள் பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் தலைவர் இந்த நோன்பை முன்னிட்டு பாரிய சிரமதானம் ஒன்று செய்தீர்கள் இல்லையா?
ஆம், கண்டிப்பா.
ஆகவே அதை பற்றி கூறுங்கள்.
ஆம், நிச்சயமா நீங்களும் அதை கண்டீங்க. நீங்களும் அழகான முறையில் ஒரு அழகான முறையில் நீங்கள் செய்து முடிச்சதை நானும் பார்த்து கொண்டிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு நோன்பு ஒரு வருடத்துக்கு 2 முறை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இந்த சிரமதானம் செய்ய மேற்கொள்வது உண்டு. அதோட அக்கம் பக்கம் அயலவர்களோடுக்கும் ஒரு அதாவது அன்பளிப்புகள் கொடுத்து எங்களோட அழகான அகிலாக்களை நாங்கள் காட்டி கொண்டிருக்கிறோம். அவர்களும் அல்ஹம்துலில்லாஹ் அழகான முறையில் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கிறாங்க. இது எங்களுடைய சகோதரர் அஸ்லம் அவங்க கொழும்பை புறப்படமாக கொண்டு ஜப்பானுக்கு வந்து 35-40 வருடங்களாக இங்கே இருக்கிறார். பிரபல தொழிலதிபராக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ் இலங்கையிலிருந்து வரும் நிறைய சகோதரர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கி அல்ஹம்துலில்லாஹ் நிறைய குடும்பங்களை வாழ வைத்தவர் என்று தான் சொல்ல வேண்டும். அதே போன்று ஜப்பானில் உள்ள அனைத்து பள்ளிவாசல்களுக்கும் மிகவும் எந்த விதமான தாமதமும் இல்லாமல் நிறைய வேலைப்பாடுகளையும் பணங்களையும் வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரே ஒரு நபர் ஜப்பானில் எங்களுடைய அஸ்லம் ஹாஜி அவங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவருடைய ஆயுளை நீடித்து அவங்களுடைய சகல காரியங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்கமுல்லாஹ் ஹைர்.
இது உண்மையிலேயே உங்களுடைய பெருமதியான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கியமைக்காக அல்லாஹ் உங்களுக்கு மேலும் ரஹமத் செய்வான். உங்களுடைய ஆயுளிலும் இறைவன் மேலும் மேலும் நல்ல அமல்களை நல்ல விடயங்களை செய்வதற்காக தொடர்ச்சியாக நன்மைகளை செய்து கொண்டிருப்பான். அந்த வகையிலே விசேட நன்றிகள், வாழ்த்துக்கள் சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கமுல்லாஹ்.